இயேசுவில் பிரியமானவர்களே மாணவர்களே இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை இப்படியாவது என்ன வேலை இருந்தாவது இந்த மாலை வேலையிலே இந்த பாலவாக்கம் போயிட்டு வந்துடணும் கந்தோணி அறை பார்த்து நன்றி சொல்லணும் நம்முடைய தேவைகளுக்காக விட வேண்டும் என்று பல்வேறு வேலைகள் மத்தியிலும் கூட குறிப்பாக மற்ற பங்குகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய தொலை தூரத்தில் வந்திருக்கக்கூடிய இறை மக்கள் அந்தோனியாருடைய பக்தர்கள் எப்படியாவது அந்தோணியாரை பார்க்கணும் அந்தோணியார் நம்ம பார்க்கணும் நாம் ஜபிக்கிறத நாம் சொல்கிறத அந்தோணியாரிடம் அந்தோணியார் கேட்க வேண்டும் கடவுளுடைய வல்லமையை நமக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு வந்திருக்கிறீர்கள் இன்றைக்கு பங்கு மக்கள் கூடுதலாக தொடர்ந்து அன்னையினுடைய நவ நாட்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அன்னையினுடைய இந்த நவல் நாட்களிலே அன்னை மறியால் எங்கள் குடும்பத்துக்காக படிந்து பேச வேண்டும் எங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் நாங்கள் படுகிற கஷ்டங்கள் எங்களுடைய குடும்ப சூழ்நிலை எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் வேதனைகள் எல்லாத்தையும் இந்த அன்னை மறியாவிடம் ஒப்பு கொடுத்து காணா ஒரு திருமணத்தில் ரசம் தீர்ந்து போனபோது அந்த மரியாள் ஆண்டு வயசுடன் சென்று பரிந்து பேசி அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்து கொடுத்தாலே அதுபோல் எங்களுடைய குடும்பத்துக்கும் அன்னை மரியாள் செய்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு இந்த நவநாள் திருப்படியில் பங்கேற்க வந்திருக்கக்கூடிய அருமையான பங்கு மக்களை இந்த நாளில் உலக திருச்சபையிலேயே அதிகமாக நேசிக்கப்படுகிற இருவர் ஒருவர் அன்னை மரியாள் இன்னொருவர் அந்தோனியார் அந்த இரு நாட்களையும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இது ஒரு ஆசிர்வாதமான நாள் பெய் சுலோன் பெய் மாடுபர்களே இந்த நாளில் நவ நாட்களுக்காக இந்த ஒன்பது நாட்கள் அன்னை மரியாலை பற்றி ஒவ்வொரு சிந்தனையிலே நாம் தியானித்து கொண்டு வருகிறோம் இன்றைக்கு கொடுக்கப்பட்ட சிந்தனை இருக்க ஞாபகம் இருக்க ஐயோ அன்பிய மக்களுக்காக தெரியணுமே எனக்கு சிறப்பிக்கூடிய அன்பிய மக்கள் நற்செய்தியை நாள்தோறும் சுமந்தவள் அன்னை மறியாள் அன்னை மறியாள் மட்டும் கரெக்டாக சத்தமாக சொல்கிறீங்க அது எனக்கு தெரியாதா நற்செய்தியை நாள் முழுவதும் நாள்தோறும் சுமந்தவள் அன்னை மறியாள் பிரிமாடு இந்த தலைப்பை இன்றைய வாசங்களோடு சேர்ந்து நாம் சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன் இன்றைய நற்செய்தி மட்டுமே நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம் முதல் வாசகத்தை நற்கனை ஆராதனையிலே நாம் சிந்தித்தோம் இன்றைய நற்செய்தி வாசம் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் ஆண்டவர் இயேசு ஓய்வு நாட்களில் எல்லா மக்களுக்கும் கற்பித்து வந்தார் ஓய்வு நாளில் அவர் கற்பித்துக் கொண்டிருக்கிற போது அங்கே பேய் பிடித்த ஒருவன் இயேசுவை போதனையை தடுக்கிறான் ஐயோ இயேசுவேன் நாசேத்து இயேசுவேன் இங்கு உமக்கு என்ன வேலை எங்களை தடுக்கவாவு அந்தீர் நீர் யாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிலாம் இயேசு பற்றி சொல்லுகிறார் இயேசு அந்த பேயை அதட்டுகிறார் வாயை மூடு இவனை விட்டு வெளியே போ என்று சொல்கிறார் அந்த பேய் அவனை விட்டு நீங்குகிறது அவன் சுகமடைகிறான் இதை பார்த்த மக்கள் எல்லாரும் எப்படி அதிகாரத்தோடு பேசுகிறார் எப்படி வல்லமையோடு பேசுகிறார் என்று சொல்லி மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள் வாசகம் இதில் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மிக சுருக்கமாக சிந்திக்க உங்களை அழைக்கிறேன் ஆண்டு வயசு ஓய்வு நாளில் மக்களுக்கு கற்பித்து வந்தார் இதை முதல் சிந்தனை ஓய்வு நாளில் மக்களுக்கு கற்பித்து வந்தார் யூத மக்களுக்கு ஓய்வு நாள் என்பது கடவுளின் நாள் நமக்கு ஓய்வு நாள் என்பது எது ஞாயிற்றுக்கிழமை ஆனால் நமக்கு அதுதான் ஓய்வு நாள் ஓய்வு எடுக்கிற நாள் யூத மக்களுக்கு ஓய்வு நாள் என்பது கடவுளின் நாள் அந்த நாளில் தங்களுக்காக எதையும் செய்து கொள்ளக்கூடாது தங்களுடைய சம்பாதியும் தங்களுடைய வருமானம் தங்களுடைய வேலை தங்களுடைய பொழுதுபோக்குகள் அல்ல ஓய்வு நாள் என்பது கடவுளின் நாள் எனவே அந்த நாளில் அவர்கள் தொழுகை கூடத்துக்கு போவாங்க அங்கே அவர்கள் இறைவார்த்தைகள் படிப்பார்கள் வார்த்தைக்கு விளக்கம் யாராவது கொடுப்பாங்க அந்த இறைவார்த்தைகளை கேட்டு சங்கீதங்களை பாடி அந்த இறைவார்த்தை தியானித்து அவர் வீட்டுக்கு வருவார்கள் ஓய்வு நாளை ரொம்ப கண்டிப்பாக அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் கடைபிடிச்சு வந்தாங்க சில சமயத்தில் இயேசுவையே கேள்வி கேட்டாங்க ஓய்வு நாளில் செய்யக்கூடாதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க ஓய்வு நாள் என்பது கடவுளுக்கு மட்டும்தான் நீங்க மருத்துவ வேலை செய்றீங்க நோய்கள் பாக்கியத்திலிருந்து நாம எடுத்துக்கொள்ள வேண்டியது ஓய்வு நாள் என்று சொல்லி கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார் திரு அவை நமக்கு ஓய்வு நாள் என்று சொல்லி இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கொடுத்திருக்கிறது பிரி இப்போதெல்லாம் கத்தோலிக்க திரு அவையை சார்ந்தவர்கள் கூட நமக்கு திருச்சபை கட்டளை தெரியும் திருச்சபையினுடைய கட்டளை முதல் கட்டளை என்னது தான் சொல்லணும் உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு திருச்சபை கட்டல் என்னது முதல் கட்டளை ஞாயிற்றுக்கிழமையிலும் கடந்த நாட்களிலும் என்ன பூசை பூசையா ஆனால் நாம் எப்படி வரோம் பூசை தான் முகா பூசை கால் பூசை ஞாயிற்றுக்கிழமைகளில் கடந்த நாட்களில் திருப்படி காண வேண்டும் அது முழுமையாக பங்கேற்க வேண்டும் இன்றைக்கு நிறைய வீடுகளை சந்திக்கிற போது வீடுகளை சந்திக்கிற போது கேட்கிற போது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வருகிறீர்களா வருகிறீர்களான்னு கேட்கிற போது இல்லை என்ற பதில் வருகிறது ஏன் இல்லை என்று கேட்டால் அன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு அன்னைக்கு ஒரு நாள் தான் ஓய்வு அன்றைக்கி தான் துணி துவைக்கணும் அன்றைக்கு தான் கொஞ்சம் அதிகமாக ரெஸ்ட் எடுக்கணும் அதிகமாக கொஞ்சம் தூங்கணும் அன்னைக்கு தான் கொஞ்சம் வெளியே போகணும் ஏன் பிள்ளைகளை மறைக்கல்விக்கு அனுப்பதில்லை அன்னைக்கு நாம் வேறு கிளாஸுக்கு போகணும் நீச்சல் அடிக்கிறதுக்கு போகணும் கிரிக்கெட்டுக்கு போகணும் ஃபுட்பாலுக்கு போகணும் செஸ்ஸுக்கு போகணும் ஆக ஓய்வு நாள் என்பது எனக்காக நான் பயன்படுத்தி கொள்கிறோம் நமக்காக பயன்படுத்தி கொள்கிறோம் இன்னைக்கு பாருங்க ஆண்டவர் இயேசு ஓய்வு நாளில் எங்கே இருந்தார் தொழுகை கூடத்தில் இருந்தார் இயேசுக்கு இல்லாத வேலையா ஏசு இல்லாத பிஸியா ஏசுக்கு இல்லாத பிஸியான ஒர்க்கா ஏசு செய்யாத பணியா கால் நடக்க போனார் மக்களை சந்தித்தார் இரவில் ஜபிக்கிறார் பகலில் முழுவதும் மக்களோடு இருக்கிறார் போதிக்கிறார் புதுமைகளை செய்கிறார் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு ஓடுகிறார் ஆனால் அப்படி இருந்தும் கூட ஓய்வு நாளில் அவர் எங்கே இருந்தார் தொடுகை கொடுத்து இருந்தார் பெரிய மாணவர்களின் முதல் செய்தி ஞாயிற்றுக்கிழமை என்பது நான் கடவுளுக்காக கொடுக்க வேண்டிய நாள் நான் யாருக்காக கொடுக்கிறேன் இதில்வே நம் நியாயப்படுத்துகிறோம் ஒரு நாள் தான் ஃபார் லீவு மற்ற நாள்லாம் கோயிலுக்கு வர போல ஒரு நாள் தான் ஃபர் த லீவு ஒரு நாள் என் குடும்பத்தை பார்க்குறதா வெளியே போறதா வர்றதா மாணவர்களே கடவுளுடைய நாளை நீங்கள் கடவுளுக்காக கொடுக்காத போது அந்த நாளினால் எந்த ஆசீர்வாதம் வருவதில்லை கடவுளுக்குண்டானதை கடவுளுக்கு கொடுக்கிற போதுதான் நமக்குண்டானதை கடவுள் கொடுப்பார் முதல் செய்தி ரெண்டாவது ஆண்டவர் போதித்த அந்த போதனையை கேட்கிற போது மக்கள் எல்லாரும் அவருடைய இறைவார்த்தை கேட்டு மக்கள் வியப்பில் ஆழ்ந்தனர் அவருடைய பேச்சை கேட்டு இறைவார்த்தை கேட்டு மக்கள் ஆச்சரியப்பட்டாங்க அதிகாரத்தோடு பேசுகிறார் என்று சொல்லி மக்கள் வியப்படைந்தார்கள் பிரியமானவர்களே எவன் விருப்பத்தோடு கேட்கிறானோ அவன்தான் பேச்சை கேட்டு வியப்படைய முடியும் விருப்பம் இல்லாமல் ஒருவன் எப்படிப்பட்ட பேச்சை கேட்டாலும் அவன் ஆச்சரியப்பட மாட்டான் அவன் வியக்க மாட்டான் விருப்பத்தோடு எவன் கேட்கிறானோ பா எவ்வளவு நல்லா பேசுறாங்க எவ்வளவு அருமையான கருத்துக்கள் அவ்வளவு அருமையான கண்ட் யார் சொல்ல முடியும் யார் ஒருவன் விருப்பத்தோடு வருகிறானோ இன்ட்ரெஸ்டோடு கேட்கிறானோ ஆவலோடு கேட்கிறானோ அவன் தான் பேச்சை கேட்டு சொல்ல முடியும் சூப்பர் டாக் சூப்பர் பிரீச்சிங் அப்ப இந்த மக்கள் விரும் வியப்படைந்தார்கள் ஆண்டுடைய வார்த்தை கேட்டு வியப்படைந்தார்கள் அப்படின்னா அவர்கள் இயேசுடைய வார்த்தை விருப்பத்தோடு கேட்டாங்க ஆவலோடு கேட்டாங்க ஆசையோடு கேட்டாங்க அதுல ஒரு எனக்காக வாழ்க்கைக்கு தான ஒரு செய்தி கிடைக்கும் என் குடும்பத்துக்கு ஏதான ஒரு செய்தி கிடைக்கும் சொல்லி இன்ட்ரெஸ்டா கேட்டாங்க இன்னைக்கு நாம இறை வார்த்தைகளை எவ்வளவு இன்ட்ரெஸ்டாக கேட்குறோம் எப்படா முடிப்பாரு எப்படா போவோம் ஆணவர்களே இறை வார்த்தை அதுதான் தலைப்பு நற்சீதியை நாளெல்லாம் சுமந்தவள் அன்னை மரியாள் இறை வார்த்தையை நாளெல்லாம் சுமந்தவள் நாளெல்லாம் சுமந்தவள் என்ன அர்த்தம் டெய்லி பைபிள் தூக்கிட்டு வெளியே போகல மரியாள் ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய வார்த்தையை தியானித்தாள் சிந்தித்தாள் இறைவார்த்தையை அவள் நினைத்து கொண்டிருந்தாள் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தாள் பெரிய நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வருகிறோம் இதுபோல ஸ்பெஷல் டே வருகிறோம் அப்போது கூட இறை வார்த்தையை நாம் கேட்கிற ஆவலோடு வருகிறோமா என் குடும்பத்தில் நான் பின்னாடி அதை தான் சொல்ல போறேன் என் குடும்பத்துல வார்த்தையை நான் வாசிக்க போகிறோமா ரெண்டாவது செய்தி அவர்கள் வியப்படைந்தாங்க அப்படின்னா அந்த இறைவார்த்தை கேட்பதற்கு அவர்கள் ஆர்வத்தோடு வந்தாங்க எத்தனை பேர் நாம் விருப்பத்தோடு வருகிறோம் இறைவாத்தி எனக்கு வேணும் கடவுளை வானத்தை எனக்கு வேணும் என்றார் மூன்றாவது அவர் அதிகாரத்தோடு போதித்தார் அப்படி வாசிக்கிறோம் அதிகாரம்னா நீ அடிமை நான் முதலாளி நான் அதிகாரத்து அந்த அதிகாரம் இல்லை அவர் கன்விக்ஷனோடு போதித்தார் அவர் பேசுறதை உறுதியாக நம்பினார் நான் சொல்றது நல்லதுதான் அந்த கன்விக்ஷனோடு அவர் பேசினார் பெரிய எத்தனை சமயத்தில் ஆண்டவரை பற்றி போது இல்லை ஆண்டவரை பற்றி பேசுகிற போது அதை ஆண்டவரை பற்றி நாம் இயேசுவை பற்றி மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிற போது அது அன்பியமாகட்டும் பக்த சபைகளாகட்டும் அல்லது நம்ம பேசக்கூடிய இடங்களாகட்டும் ஆண்டவரை பற்றி யாராவது சொல்லும்போது ஆண்டவரை பற்றி நம்ம பேசும்போது நம்ம கன்விக்ஷனோடு இயேசு பற்றி பேச முடியுதான் மாதாவை பற்றி பேசும்போது கன்விக்ஷனோடு பேச முடியுதான் ஆத்தெலுவ்கான் சேத்தெலுவ்கான் அப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம் ஏதாவது ஒரு சிஎஸ்ஐ நண்பர் அல்லது வேற மத வேற சபைகளை சார்ந்து வந்து ஏதோ ஒரு கேள்வி கேட்டோம் உடனே நாம் அப்படியே நம்பி விடுகிறோம் அவர் சொன்னது கரெக்ட்டு அவர் சொன்னது ரைட்டு இதுவரையிலும் திருச்சபை போதித்தது தப்பு இதுவரையிலும் திருச்சபை சொன்னது தவறு அவர் சொன்னதான் கரெக்ட் என்ன கன்விக்ஷன் இருக்கு எனக்கு என் நம்பிக்கையில் என்ன கன்விக்ஷன் இருக்கு என் விசுவாசத்தில் என்ன கன்விக்ஷன் இருக்கு இறை வார்த்தையில் என்ன கன்விக்ஷன் இருக்கு ஆண்டவரேசு கன்விக்ஷனோடு போதித்தார் உறுதியோடு போதித்தார் அப்படி பட்டும் படாமல் இருக்கிறது அல்ல கிறிஸ்தவ வாழ்வு பட்டும் படாமல் இருக்கிறது கடவுள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை பட்டும் படாமல் இருக்கிறதல்ல இறை வார்த்தை வாசிப்பு கன்விக்ஷன் வேணும் நான் நம்புறது உண்மை திருச்சபை எனக்கு என்ன கொடுக்குதோ அது சத்தியம் திருச்சுவை என்ன சொல்லுதோ அதில் உண்மை இருக்கு அதை நம்பி அதில் உறுதியாக இருக்க வேண்டும் தேவைப்படுகிற போது மாற்றிக்கொள்வதல்ல எனக்கு இதுவும் வேணும் அது வேணும் நான் இதையும் நம்புவேன் அதையும் நம்புவேன் கோயிலுக்கும் வருவேன் மசூதிக்கும் போவேன் நான் கோயிலுக்கும் வருவேன் கோயிலுக்கும் போவேன் நான் கோயிலுக்கும் ஜபமாலையும் அணிவேன் கட்டும் கட்டுவேன் காலில் கட்டு கட்டுவேன் கையில் கட்டு இன்னும் இருக்கு ஒரு கன்விக்ஷன் கிடையாது அது கன்விக்ஷனோடு இருக்க நம்ம நம்பிக்கையில் கன்விக்ஷனோடு இருக்கமா மூன்றாவது செய்தி நாலாவது இன்றைக்கு எங்களை ஒழித்து விடவா வந்தீர் பேய் சொல்லுது யாரை பார்த்து இப்ப நீங்க என்ன தான் கேக்கு நினைக்கிறேன் எங்களை சாவடிக்கிறேன் எங்களை ஒழித்து விடவா வந்தீர் பேய் இயேசு பார்த்து அந்த கேள்வியில் உண்மை இருக்கா இங்கே உமக்கு என்ன வேலை எங்களை ஒழித்து விடுவா வந்தீர் அந்த ஒழித்து விடுவா வந்து விட்டுடுவோம் இங்கு உமக்கு என்ன வேலை வந்து இயேசு பார்த்து கேக்குது கேட்க முடியுமா பேய் வந்து கேட்க முடியுமா ஏன் ஏன் கேட்க முடியாது தான் வருதுமா ஒரு சதம சொல்லுங்க இங்கு உமக்கு என்ன வேலை அப்படின்னு ஏன் கேக்குது சரி ஓகே டைம் இல்லை பெரிய மாணவ இருப்பது தொழுகை கூடம் தொழுகை கூடம் என்பது யாருடைய இடம் யாருக்கு உண்டான இடம் கடவுளுக்கு உண்டான இடம் யார் வந்து உட்கார்ந்து இருக்கிறது பேய் வந்து உட்கார்ந்து இருக்குது இங்கு உமக்கு என்ன வேலை யார் யார் பார்த்து கேட்டு இருக்கணும் ஏசு பேயை பார்த்து கேட்டு இருக்கணும் ஆனால் பேய் இயேசு பார்த்து கேட்குது இங்கு உமக்கு என்ன வேலை பெரிய மாணவன் இன்றைக்கா செய்தி சாத்தான் எங்கு வேண்டுமென்றாலும் என்றாலும் நுழையும் சாத்தான் எங்கு வேண்டுமென்றாலும் என்றாலும் நுழையும் நாம் இடம் கொடுத்தால் அது ஆலயத்துக்குள்ளும் வரும் நாம் இடம் கொடுத்தோம் என்றால் சாத்தான் எந்த இடத்திலும் நுழையும் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழலை பற்றி நாம் பேசுவோம் நம்முடைய குடும்பங்களில் பல வழிகளில் சாத்தான் நுழைந்திருக்கிறது சாத்தான்னு சொன்னால் ரெண்டு கொம்பு கீழே கொலுசு பின்னாடி இறக்க அதுவும் அல்ல சாத்தான் என்பது ஒரு உருவகம் உருவம் இல்லாத ஒன்று சாத்தான் என்ற உடனே நமக்கு வரக்கூடிய விஷயம் என்னவென்றால் நெகட்டிவ் தாட்ஸ் எதிர்மறையான சிந்தனைகள் எதிர்மறையான எண்ணங்கள் கடவுளுக்கு பிடிக்காத காரியங்கள் பாவங்கள் இதுதான் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சாத்தான் தீமை தீயவன் அழகை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியமான இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் நாம் சாத்தான் நுழைவதற்கு நம்முடைய வாசலை திறந்து வைத்திருக்கிறோம் வா வந்து எங்களோடு தங்கு எந்த விதமான ரெசிஸ்டன்ஸ் கிடையாது சாத்தானுடைய என்னுடைய வீட்டுக்குள்ளே வராமல் இருப்பதற்கு நான் என்ன செய்கிறேன் சாத்தானுடைய தீய விஷயங்கள் என்னுடைய வீட்டுக்குள்ளே வராமல் இருப்பதற்கு என் கதவை மூடி வைத்திருக்கிறேனா கதவுன்னு சொல்லது நம்ம வீட்டு கதவை சொல்லல ஆன்மீக கதவு எனக்குள்ளே என் குடும்பத்துக்குள்ளே என் வீட்டுக்குள்ளே என்னுடைய உறவுகளுக்குள்ளே சாத்தானுடைய காரியங்கள் உள்ளே நுழைந்திருக்கின்றன உங்க படிப்பை பார்த்து சாத்தான் பயப்பட மாட்டாங்க உங்க பணத்தை பார்த்து சாத்தான் பயப்பட மாட்டான் நீங்க பெரிய சிக்ஸ் பேக் பில்டர் நல்ல உடல் உள்ள சுகம் நிறைய பயங்கரமான கட்டுமஸ்தான உடம்பு சாத்தான் பயப்பட மாட்டான் உங்க போஸ்ட் பதவி எதை கண்டு சாத்தான் பயப்பட மாட்டான் பிரியமானவர்களே சாத்தான் ஒன்றுக்கு மட்டும்தான் பயப்படுவான் எதைக்கென்றால் இறை வார்த்தை இன்னைக்கு ஆண்டவர் அங்கு இருக்கிறார் ஆண்டவர் போதிக்கிறார் அப்ப அந்த போதனை கேட்டு சாத்தான் சொல்லுகிறது எங்களை அழித்து விடவா வந்தீர் என்று கேட்கிறார் ஆண்டவுடைய போதனை கேட்டு பின்பு அது சொல்லுது எங்களை அழிக்க அழிக்க வந்தீர் எங்களை ஒழிக்க வந்தீர் இறைவார்த்தை சாத்தானை தடுக்கும் இறைவார்த்தை சாத்தானை உள்ளே விடாது அப்படி என்றால் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் இறைவார்த்தைக்கு எங்கே இருக்கு இறைவார்த்தை நாம் எப்படி வாசிக்கிறோம் இறைவார்த்தை நாம் எங்கே போதிக்கிறோம் இறைவார்த்தை எங்கே படிக்கிறோம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இறைவார்த்தை எங்கே சொல்லிக் கொடுக்கிறோம் பைபிள் மூடப்பட்டு இருக்கிறது பைபிள் எங்கே ஒரு மூளையில் இருக்கிறது இறைவார்த்தை நம்முடைய குடும்பத்தில் படிக்கப்படல அப்படி என்றால் சாத்தான் நம்முடைய வீட்டுக்குள்ளே மிக எளிதாக ரொம்ப ஈஸியாக வந்துவிடும் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை குடும்பத்தில் விரக்தி தனிமை பயம் சண்டை ஒருத்தருக்கு ஒருத்துக்குள்ளே பேசாமல் இருக்கிறது வாணிபத்தில் தடை வியாபாரத்தில் தடை எந்த முன்னேற்றம் கிடையாது சேமிக்கிறதெல்லாம் கரைஞ்சி போகுது ஒரு படி முன்னு வைச்சா நூறுபடி பின்னுக்கு தள்ளப்படுகிறோம் தோல்விகள் ஏமாற்றங்கள் அவமானங்கள் இதெல்லாம் வருது இதெல்லாம் எல்லா குடும்பத்திலும் அப்படி கிடையாது பல குடும்பங்கள் சந்தோஷமாக வளமையோடு மகிழ்ச்சியோடு வாழு சமாதானமா இருக்கிறாங்க சந்தோஷமா இருக்காங்க பணம் இல்லை கூட அங்கு ஒற்றுமை இருக்கிறது மகிழ்ச்சி இருக்கிறது நிம்மதி நிம்மதியை தூங்குறாங்க நல்ல பிள்ளைகளாக குடும்பத்தில் இருக்கிறாங்க ஏனா அங்கே சாத்தான் நுழைவதற்கு வாய்ப்பு கிடையாது சாத்தானுடைய பலம் தெரியுங்களா இயேசுக்கு முன்னாடி வந்து நின்னு பேசுது நீ இறைமகன் என்றால் இந்த கல்லை அப்பமாக மாத்தி சாப்பிடு சாத்தான் இயேசுக்கு முன்னாடி வந்து சவால் விடுது உங்க வீட்டுக்கு வந்துடாதா பெரிய மாணவர்களே ஆண்டு இயேசு சோதிக்கப்பட்டார் சாத்தானால் சோதிக்கப்பட்டார் இங்க இயேசு போதிக்கிற போது சாத்தான் முன்னாடி வந்து நிற்குது சாத்தான் மிக எளிதாக நம்முடைய குடும்பத்தில் நுழைந்து விட முடியும் இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள என்ன பார்த்து கொண்டிருக்கிறோம் வீட்டுக்குள்ள என்ன கேட்டுக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய வீட்டுக்குள்ள என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம் எவ்ரி இஸ் நெகட்டிவ் எல்லாமே எதிர்மறையான விஷயங்கள் நம்மளால் முடியாது நம்மளால் வாழ முடியாது நம்மளால் ஜெயிக்க முடியாது நம்ம முன்னுக்கு வர முடியாது நெகட்டிவ் இது ஆண்டுடைய வார்த்தை அல்ல ஆண்டுடைய வார்த்தை எப்போதுமே நம்பிக்கை கொடுக்குங்க வார்த்தை எப்போதுமே நமக்கு என்கரேஜ் பண்ணும் ஆண்டு வார்த்தை நமக்கு சாபமாக எப்போதுமே இருக்காது அது நமக்கு நம்முடைய நம்பிக்கையை தளர்ச்சி ஆக்காது வாழ முடியாது அப்படின்னு சொல்லாது உன்னால ஏழாது அப்படின்னு இறைவார்த்தை சொல்லாது உன்னால் வாழ முடியும் அஞ்சாதே கடங்காதே திகையாது நான் முன்னோடி இருக்கிறேன் அதுதான் இறைவார்த்தை அப்ப நம்ம வீட்டுக்குள்ள பயம் இருக்கு அவநம்பிக்கை இருக்கு முடியாது விலங்காது இயலாது இப்படிப்பட்ட காணிகள் எல்லாம் யாருடையவை வீட்டுக்குள்ளே இந்த விஷயம் எப்படி வருது அப்படி என்றால் அங்கே சாத்தான் இருக்கிறான் ஐயோ என்ன செய்ய போறோம் எது செய்ய போறோம் எங்கள் பிள்ளைகளை எப்படி காப்பாற்ற போறோம் என்னுடைய வருங்காலம் எப்படி இருக்க போகுது என்னுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது இந்த கடனை எப்படி அடைக்க போறோம் இந்த நோயில் எப்படி வெளியே வர போறோம் என்கிற பயம் கடவுளுடைய வார்த்தை கிடையாது பிரியமானவர்களே இருக்கிறதோ தோ ஃபெய்த் கிடையாது குடும்பத்துக்குள்ள பயம் இருக்கிறது என்றால் புரிந்து கொள்வோம் சாத்தான் இருக்கிறான் ஏன் அப்படின்னா நமக்கு ஃபெய்த் கிடையாது இந்த கஷ்டத்திலிருந்து கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லாத போதுதான் எனக்கு என்ன வரும் சுத்தம் பயம் வரும் ஆனா உங்களுக்கு தெரியுது பதில் சொல்றதுக்கு நீ பயப்படுறீங்க பெரிய மாணவர்களே எப்ப ஃபெய்த் இருக்கிறதோ அப்ப நமக்கு பயம் வராது ஏனென்றால் கடவுள் என் கூட இருக்கிறார் கடவுள் என் வழி நடத்துவார் கடவுள் விட்டுட மாட்டார் இந்த பிரச்சனை நீங்கும் இந்த பிரச்சனை போகும் என்கிற ஃபெய்த் இருக்கிற போது நான் பயப்பட மாட்டேன் அச்சம் இருக்காது கலக்கும் இருக்காது எத்தனை பேர் வாழ்க்கையில் பயந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு என்ன அர்த்தம் நாம் எதோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சாத்தானோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சாத்தானுக்கு சோஃபா கொடுத்து படுக்கை போட்டு தலைகாணி வச்சு போர்த்தி ஏசி போட்டு அழகாக கம்ஃபர்டபுளாக நம்ம வீட்டில் சாத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் நமக்கு ரியலைஸ் பண்ணவே தெரியல நம்ம அதை கண்டுபிடிக்காம இருக்கோம் சாத்தானுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்து வளர்த்து கொண்டிருக்கிறோம் நம்ம வீட்டில் சொகுசாக இருக்காது மகிழ்ச்சியாக வாழுது ஏன்னா உங்களை அவநம்பிக்கை வச்சுட்டு உங்களுக்குள்ள ஃபியரை கொடுத்துட்டு பயத்தை கொடுத்துட்டு நீங்கள் கடல் மேடக்கூடிய நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு அது பாட்டு ஜாலியாக இருக்குது பெரிய மாணவர்களே சாத்தான் எங்கு வேண்டுமான நுழையும் அப்ப சாத்தானை எதிர்கொள்வதற்கு நான் என்ன செய்யணும் ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார் இந்த கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிடு சாத்தானோடு சண்டை போடல கையை பிடிச்சி பிடிச்சி செவ்ல ரெண்டு அற விட்டு போடா வெளியே அப்படின்னு சொல்லல சண்டை போடல மாறாக ஆண்டவர் சாத்தானை எதிர்த்தார் எதை கொண்டு இறை வார்த்தையை கொண்டு கடவுடைய வார்த்தை கொண்டு தான் சாத்தானை ஜெயிக்கிறார் பிரியமானவர்களே இன்றைக்கும் கூட சாத்தான் பயப்படுகிறது ஏன் என்னை ஒழித்து விட வந்தீர் ஏன் எங்களை அழித்து விட வந்தீர் ஏன்னா இயேசு போதிக்கிறார் அங்கு இறைவார்த்தை போதித்துக் கொண்டிருக்கிறார் பிரியமான இறைவார்த்தை கண்டு சாத்தான் பயப்படும் எந்த குடும்பத்தில் இறைவார்த்தை படிக்கப்படுகிறதோ எந்த குடும்பத்தை இறைவார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ எந்த குடும்பத்தை இறைவார்த்தையை பகிர்ந்து கொடுக்கிறீர்களோ இறைவார்த்தை வைத்து தியானிக்கிறீர்களோ இறைவார்த்தை வைத்து ஜபிக்கிறீர்களோ அந்த இடத்துல சாத்தான் இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது அதனால் தான் அன்னை மரியாள் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை தன்னுடைய உள்ளத்தில் வைத்து சிந்தித்து வந்தால் சாத்தான் அங்கு போக முடியாது சாத்தான் மரியாதை உள்ளத்துக்குள்ளே போக முடியாது என்றால் அந்த உள்ளத்துக்குள்ளே இருந்தது கடவுளுடைய வார்த்தை நாள்தோறும் இறை இறைவார்த்தை சுமந்தாள் இதுதான் இறை வார்த்தை நமக்கு வாளாக இருக்கிறது இறை வார்த்தை நமக்கு போர்க்கருவியாக இருக்கிறது இறை வார்த்தை நம்மோடு இருந்தால் நமக்கு இல்லை ஒரே ஒரு வசனத்தை படித்து நாம் நிறைவு செய்வோம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்து முதல் பதினேழு கொஞ்சம் வேகமாக அதிகாரம் இறுதி நீங்கள் ஆண்டோடு இணைந்து அவர் தன் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள் அழகையின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் வலிமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் அணிந்து கொள்ளுங்கள் சாத்தானை எதிர்க்கணுமா ஒரு போர் வீரன் உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும் படைக்கலன்கள் வேணும் போர் செய்வதற்கு சண்டை கருவிகள் வேணும் படைக்கலன்களை அணிந்து கொள்ளுங்கள் ஏனென்றால் நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை நம்முடைய எதிரிகள் வந்து மனுஷன் மட்டும் கிடையாதுங்க நம்ம அப்படித்தான் நினைச்சு நிற்கோம் நம்முடைய எதிரிகள் மனிதர்கள் மட்டுமல்ல மேலும் நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை ஆட்சி புரிவோர் அதிகாரம் செலுத்துவோர் இருள் நிறைந்த மீது ஆற்றல் ஒடியோர் வான்வெளியில் உள்ள தீ ஆவிகள் ஆகியவற்றோடும் போராடுகிறோம் நாம் சாத்தானோடு தினமும் போராடுகிறோம் தொடர்ந்து எனவே எனவே பொல்லாத நாள் வரும்போது எதிர்த்து நின்று அனைத்தின் மீது வெற்றி பெற்று நிலை நிற்க வல்லமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கணங்களையும் எடுத்து கொள்ளுங்கள் ஒரு போர்வீரன் சண்டைக்கு போறானா கை ஆட்டிட்டு போக முடியாது அவன் எல்லா படைக்கனங்களையும் எடுத்து போனோம் என்னென்ன படைக்கலன்கள் சாத்தானை எதிர்ப்பதற்கு என்ன படைக்கலன்கள் வேதம் சொல்கிறது கடவுள் சொல்கிறார் சுட்டி காட்டுகிறார் ஆகையால் உண்மையை இடைக்கட்சியாக கட்டிக்கொண்டு நீதியை மார்பு கவசமாக அணிந்து நில்லுங்கள் அமைதியை அருளும் அறிவிப்பதற்கான அறிவிப்பதற்கான ஆயத்த நிலையை உங்கள் காலில் மிதியடிகளாக போட்டுக் கொள்ளுங்கள் அறிவிக்க வேண்டும் என்ற அந்த ஆசை நம்ம மிதி மிதியா போட்டுமா அடுத்து என் நிலையிலும் நம்பிக்கை என்னும் எந்த நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்துக் கொள்ளுங்கள் கேடயம் என்பது என்னது நம்பிக்கை நம்பிக்கை என்கிற கேடியத்தை பிடித்து கொள்ளுங்கள் அடுத்து அதை கொண்டு அதை கொண்டு தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்து விட முடியும் அணைத்து விட முடியும் அடுத்து மீட்பை தலை சீராகவும் மீட்பை ஹெல்மெட் மீட்பை தலை சீராகவும் கடவுளின் வார்த்தையை கடவுளின் வார்த்தையை தூய ஆவி அருளும் தூய ஆவி அருளும் போர்வாளாகவும் போர்வாளாகவும் எடுத்துக் கொள்ள முடித்துக்கொள்ளுங்கள் உங்கள் கையில் போர் போர் இருக்கா மொபைல் தான் இருக்கு செல்ஃபோன் தான் இருக்கு கையில் பௌரடியை சொல்கிறார் நீங்கள் சாத்தானை ஜெயிக்க வேண்டும் என்றால் உங்கள் கையில் என்ன இருக்கணும் பைபிள் இருக்கணும் நாம் பூசை கூட பைபிள் கொண்டு வர மாட்டோம் பூசை கூட பைபிள் கொண்டு வருவதில்லை எங்க வீட்டில் பைபிள் வச்சுருப்போம் சாத்தானை செய்துக்கொள்வதற்கு எங்கே விபிலியத்தை கையில் இருக்கு இறைவாத்து எங்கே படிக்கிறோம் ஆண்டு பௌரடியை சொல்கிறார் இறை சொல்லுது சாத்தானை எதிர்ப்பதற்கு கருவி போர் வாழ் எது இறைவார்த்து